சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ் செல்விக்கு எல்லாரும் ராஜாங்கத்தை மாட்டி விட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செல்லப்பாண்டி செஞ்ச தப்புக்கு என் மாமனார் அவமானப்பட போகிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய அப்பா செல்லப்பாண்டியை கூப்பிட்டு வெளுத்து வாங்குறாங்க. நான் அப்போவே சொன்னேன், நீங்கள் செஞ்ச தப்புக்கு என் மாமனாரும் அவங்க குடும்பமும் தலை குனிஞ்சு நிற்கணுமா? தன்னுடைய பொறுப்பில் ரொம்பவே நியாயமாக உண்மையாக வேலை செஞ்சிட்ருக்காரு. அப்படி இருக்கிற ராஜாங்கம் மட்டும் தலை குனிஞ்சி அவமானப்பட்டாருன்னா உங்களெல்லாம் நான் சும்மா விடவே மாட்டேன்னு சொல்லும்போது இங்கே உடனே செல்லப்பாண்டியும், நான் என்ன தமிழ் வேணும்னா அப்படி செஞ்சேன், அவர் நம்ம சம்மந்தி, எப்படியும் அவர் மூலமாக மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு தாம்மா இப்படி நான் பணத்தெல்லாம் வாங்கினேன். ஆனால் சம்மந்திக்கு இப்படி என்னால் பிரச்சனை வரும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி செல்லப்பாண்டி கண் கலங்கி நிற்கும் போது தமிழ் செல்வி சொல்கிறாங்க, இப்போ என் மாமனார் ராஜாங்கம் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது, அதுக்கு என்ன செய்ய போகிறீங்க? இல்லை நீங்கள் தான் உண்மையை ஒத்துக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது உடனே வசந்தியும், நீ என்ன சொல்கிற தமிழ், அப்படி உண்மையை ஒத்துக்கிட்டா உங்கள் அப்பாவை போலீஸ் கூட்டிகிட்டு போயிடுவாங்க, நம்ம எல்லாரும் அவமானப்படணுமேனு சொல்ல, பரவாயில்லம்மா, செஞ்ச தப்பு நம்ம அப்பா தானே, அது மட்டும் இல்லாமல் ராஜாங்க மாமா எந்த தப்பும் செய்யலையே, யாரோ இப்படி வேணும்னே இங்கே வந்து பிரச்சனையை ஒரு பக்கமாக திருப்பி விடுறதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னு நிரூபித்து ராஜாங்க மாமா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நாம தானம்மா சொல்லணும், மற்றவங்க ஏதோ பொய் சொல்கிறத நம்ம உண்மையை நிரூபிக்க வேண்டாமா அப்படின்னு தமிழ் செல்விக்கு தன்னுடைய அப்பா செல்லப்பாண்டி மேலே கோவம் வருது. என்னதான் சம்மந்தியாக இருந்தாலும் அவர் பேரை சொல்லி ஏன் அப்பா எல்லாருக்கிட்டையும் ஏமாற்றி பணம் வாங்க போய் தானே அந்த சேது வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் இப்போ அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இப்பையும் சேது நம்ம குடும்பத்தை தான் அவமானப்படுத்தி தப்பாகவே பேசுவான், அதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. ஏற்கனவே என் வயிற்றுல வளர்கிற வாரிசை கூட ஏற்றுக்க மாட்டேன்னு என்ன சந்தேகப்படுற சேதுவால் என் குடும்பத்துக்கு இதனால் பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு தமிழ் செல்வி யோசிக்கிறாங்க. இங்கே உடனே செல்லப்பாண்டியோட அம்மா தமிழ் செல்வி கிட்ட, வேண்டாம் தமிழ், அவங்க பிரச்சனை அவங்களே பார்த்துக்கட்டும், நீ தான் செல்லப்பாண்டி இந்த வீட்டு பக்கம் வர வேண்டான்னு சொல்லிட்டியே, என்னதான் இருந்தாலும் நீ ஏன் உன் அப்பாவை போலீஸில் மாட்டி விட போறியா? அவங்களே உண்மையை கண்டுபிடிக்கட்டும், முடிஞ்சா அந்த பணத்தை கூட கொடுத்துக்கிட்டுமே, ஏற்கனவே உன் மாமனார் தந்த பொறுப்பால தான் செல்லப்பாண்டி இப்படியெல்லாம் தப்பான விஷயத்த செஞ்சிட்டான்னு சொல்லும்போது அதுதான் தப்புன்னு சொல்கிறேன். உண்மையை நான் கண்டிப்பாக போலீஸ்கிட்ட சொல்வேன், யாராக இருந்தாலும் தப்பு செஞ்சால் அதுக்கு பதில் கிடச்சி தானே ஆகணும், அது என் அப்பாவாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கிட்ட தமிழ் செல்வி சொன்ன உடனே, நானே உண்மையை ஒத்துக்கிறேம்மா தமிழ், ஏற்கனவே நீயும் சேது தம்பியும் பிரிஞ்சிருக்கிறீங்க, அதுக்கு கூட காரணம் நானும் வசந்தியும் தான். இப்போ இந்த தப்பையும் நான் ஏற்றுக்காம கண்டிப்பாக நான் உண்மையை ஒத்துக்காமல் இருந்தால் அவங்க எல்லாரும் நம்மளை தப்பாக புரிஞ்சுப்பாங்க, சேதுவும் உன்னை ஏற்றுக்க மாட்டார், நான் தானே தப்பு செஞ்சேன், நானே போய் போலீஸ்கிட்ட உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறேன் அப்படின்னு செல்லப்பாண்டி கண் கலங்கி நிற்கிறாங்க. உடனே தமிழும் நானும் வரேன்ப்பா அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. போஸ் நினச்ச மாதிரியே இங்கே ராஜாங்கம் குடும்பத்தை அவமானப்படுத்த திட்டம் போட்ட மாதிரியே ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசி நிறைய பணம் தரேன்னு அவங்க மனசெல்லாம் மாற்றி இங்கே ஊரில் இருக்க எல்லாரையுமே வந்து ராஜாங்கத்துக்கு எதிராக ஒரு பொய்யான கொடுக்க வச்சு ராஜாங்கத்துக்கு இந்த பெரிய பொறுப்பே இல்லாமல் செய்யணும்.
கம்ப்ளைண்ட்
நல்ல ஒரு வேலையில் இருக்கிறதுனால தானே என்னை கூட வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு அவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. அந்த சேது மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்கணும்னு எம்புட்டு பெரிய தப்பை அந்த சேது செஞ்சாலும் கண்டுக்காம அதே வீட்டில் அவனும் தான் அவன் ரூமில் ட்ரிங்க்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான். அதெல்லாம் சொல்லி புரிய வைக்காம நான் செஞ்ச தப்பை மட்டும் பெருசாக நினச்சி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனார்ல, அந்த ராஜாங்கம் நல்லா அனுபவிக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் இங்கே சேது இங்கே போஸும் வந்து பேச அங்கே இருக்கிற எல்லாருமே ராஜாங்கத்துக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தராக ஃபோன் செஞ்சு இங்கே வந்து சன்னாசிக்கிட்ட சொல்கிறாங்க, நம்ம ராஜாங்க அண்ணனை இங்கே வந்து ஏதோ ஏமாத்திட்டாரு, பணம் வாங்கிட்டாருன்னு சொல்லி எல்லாரும் அண்ணனுக்கு எதிராக அங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்குறதா இருக்கிறாங்க. நீங்கள் ஏதாவது அப்படி செஞ்சீங்களா அண்ணே? நீங்கள் யாரும் அப்படி இல்லைன்னு தெரியும், இருந்தாலும் நிறைய பேர் இந்த மாதிரி வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றி ராஜாங்க அண்ணன் தான் இப்படி ஒரு தப்பு செஞ்சாருன்னு பேசிக்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையான சொந்தக்காரங்க ஒவ்வொருத்தரும் இங்கே வந்து சன்னாசிக்கு மட்டும் இல்லாமல் ராஜாங்கத்துக்கும் ஃபோன் பண்ணி கேட்க இங்கே ராஜாங்கம் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. நான் எந்த தப்புமே செய்யலை, அந்த செல்லப்பாண்டியை என் சம்மந்தியாக ஏற்றுக்கிட்டு அவனுக்கும் ஒரு பொறுப்பை கொடுத்தல்ல, அதுதான் என் தப்பு. பொறுப்பை வாங்கின செல்லப்பாண்டி நல்லா என்னை அவமானப்படுத்திட்டான், என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நிற்க உடனே இங்கே சேதுவும், அது யாருப்பா நீங்கள் தான் தப்பு செஞ்சீங்கன்னு சொல்கிறதுக்கு, நீங்கள் அப்படிலாம் செய்ய மாட்டீங்களேப்பா அப்படின்னு வீட்டில் பெரிய பிரச்சனையே வருது. உடனே சேதுக்கிட்ட சாவித்திரி சொல்கிறாங்க, சேது நீ இம்புட்டு கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லை, ஏன்னா உன் மாமனார் செல்லப்பாண்டி தான் பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம். அதான் அண்ணன் அவனை நம்பி பெரிய பொறுப்பெல்லாம் கொடுத்து அந்த தமிழ் செல்வியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்கல்ல, அந்த தமிழ் செல்வியோட அப்பா தான் இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு பணத்துக்கு ஆசைப்பட்டு அடுத்தவங்கள ஏமாத்திருக்கான். இப்போ பாத்தியா, யாரும் செல்லப்பாண்டியை தப்பாக சொல்லலை, இங்கே ராஜாங்க அண்ணன் செய்யாத தப்புக்கு எத்தனை பேர் முன்னாடி அவமானப்பட்டு நிற்க போறாரோ தெரியல. காரணம் தமிழ் செல்வியும் அந்த செல்லப்பாண்டியும் தான். நீ சொல்ல போனால் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சு நம்மளை தலகுனிய வச்சு அந்த செல்லப்பாண்டி குடும்பத்தை சும்மா விடவே கூடாதுன்னு சொல்லும்போது இப்போவே போகிறேன், அந்த தமிழ் செல்வி வீட்டில் உள்ள யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கிளம்பும்போது அங்கே உடனே சன்னாசியும் இருக்கிற பிரச்சனையை செய்து சமாளிக்கணும், பிரச்சனையை பெருசாக்கக்கூடாது, இங்கே அண்ணன் மேலே தப்பு இல்லை, அந்த பணத்தை ராஜாங்க அண்ணன் வாங்கலைன்னு நம்ம உண்மையை நிரூபிச்சு செல்லப்பாண்டி தான் இது எல்லாத்தையும் செஞ்சான்னு எல்லாருக்கும் புரிய வைக்கணும். நம்மளால் அம்புட்டு பணத்தையும் திருப்பி தரவும் முடியாது, செய்யாத தப்புக்கு நம்ம தலை குனிஞ்சு நிற்கவும் கூடாது. நீ யோசிச்சு ஒரு முடிவெடுக்கணுமே தவிர்த்து கோவப்பட்டு என்ன செய்ய போற, அசிங்கப்பட்டு நிற்கிறது உன் அப்பா. இப்போவாவது தெளிவாக யோசி செய்து, நீ தமிழ் செல்வி மேலே உள்ள கோவத்தில் ஏதாவது செஞ்சுட்டேன்னு வையி, அப்புறம் பிரச்சனை நம்ம பக்கம்தான் அதிகமாகும் அப்படின்னு சன்னாசி ரொம்ப கோவமாக சேதுவை திட்டுறாரு. உடனே மோகனாவும், ஆமா சேது, உங்கள் அப்பா மேலே எந்த தப்புமே இல்லைன்னு முதல்ல நிரூபிக்கணும். மற்றவங்க முன்னாடி உங்கள் அப்பா தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. அதுக்கப்புறமா யார் மேலே தப்பு இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ நீ கோவப்படாதப்பா, நீ யோசித்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு நிலமையில இருக்க அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே சொல்லும்போது இங்கே சேதுக்கு தமிழ் செல்வி மேலே அவ்வளோ கோவம் வருது. இருந்தாலும் இங்கே முதல்ல உண்மையை நிரூபிக்கணும். பணம் வாங்கினது என் அப்பா இல்லை, என் அப்பா பேரை சொல்லி அந்த செல்லப்பாண்டி தான் தப்பு செஞ்சுருக்காருன்னு முதல்ல தமிழ் செல்வி வீட்டில் போய் பேசி புரிய வைக்கணும் அப்படின்னு வெளியில் கிளம்பி போகும்போதே அங்கே ஊரில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து தேவையில்லாமல் இங்கே அவமானப்படுத்துறதுக்காக ராஜாங்கம் வீட்டு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன நீங்கள் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் பணத்தை வாங்கி ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்தா அப்போ நாங்கள் எல்லாரும் பணத்துக்கு என்ன செய்யறது, எங்கள் பணத்தை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து நிற்கும்போது அங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே போய் பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தராக வந்து ராஜாங்கத்தை பற்றி ரொம்ப தப்பாக பேசி திட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வேணும்னா பெரிய பொறுப்பில் இருக்கிறதுனால எங்களை ஏமாத்தினா எங்களால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினைக்கலாம். ஆனால் நாங்கள் எங்கள் குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வச்ச பணத்தை உங்ககிட்ட கொடுத்து ஏமாறணுமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வாங்க ராஜாங்க ஐயா, எங்களுக்குன்னு நீங்கள் ஒரு முடிவு சொல்லி தான் ஆகணும், எங்கள் பணத்தை நீங்கள் திருப்பி தந்து தான் ஆகணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வந்து அங்கே சேது வீட்டு முன்னாடி நின்று கேள்வி கேட்குறாங்க. உடனே அப்பத்தாவும் என்ன செய்து நடக்குதுங்க, எப்போ பார்த்தாலும் நம்ம வீட்டில் மட்டும் பிரச்சனைக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கவே முடியாதா, ராஜாங்கம் என்னையா நடக்குது ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்னு சொல்ல, அம்மா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பொறுமையாக இருங்க, நான் எந்த தப்புமே செய்யலை, நான் சொல்லி புரிய வைக்கிறேம்மா, என் பேரை சொல்லி பணம் வாங்கினது அந்த செல்லப்பாண்டி, ஆனால் நான் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மெதுவாக ராஜாங்கம் சேது சன்னாசின்னு எல்லாரும் போய் நிற்கும் போது திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க ஈஸ்வரி. எவ்வளவோ சொன்னேன், இந்த போஸு கேட்கவே இல்லை, இப்போ என்ன நடக்க போதோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. அங்கே வந்த எல்லாருமே என்ன சேது நீ எப்பயுமே உங்கள் அப்பாவை விட்டு கொடுக்காம பேசுவியே, இப்போ நீயும் சேர்ந்து தானே ஏமாத்திருக்க, எங்களுக்கு வர வேண்டிய பணத்தை கொடுத்தா இங்கேருந்து கிளம்பிடுவோம், இல்லைனா யார் என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டோம், கண்டிப்பாக தப்பு செஞ்ச உங்கள் அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து எப்படியாவது எங்கள் பணத்தை நாங்கள் வாங்கியே ஆவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே சேது ரொம்ப கோவமாக, தப்பாக பேசாதீங்க, எங்கள் அப்பா எந்த தப்பும் செய்யலை, எம்பிட்டு பெரிய பொறுப்பில் இருக்காரு, எங்கள் அப்பாவை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானா, உங்கள் எல்லாருக்கும் நல்லது செஞ்ச என் அப்பா இந்த விஷயத்தில் தப்பு செஞ்சிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களான்னு கேட்க, ஆமாம் ராஜாங்க ஐயா தான் செல்லப்பாண்டி கிட்ட சொல்லி எங்ககிட்ட இருந்து பணம் வாங்க சொல்லியிருக்காரு, எங்கள் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி திட்டம் போட்டு ஏமாத்துனது செல்லப்பாண்டி மட்டும் இல்லை, ராஜாங்க ஐயாவும் தானே. எத்தனையோ முறை செல்லப்பாண்டி கிட்ட பணத்தை திருப்பி கேட்டோம், தரலை, இப்போ வேற வழி இல்லை, எங்களுக்கு எங்கள் பணம் வேணும், நீங்கள் தானே செல்லப்பாண்டி கிட்ட பணத்தை வாங்க சொன்னது, எங்களுக்கு தெரியாதா என்ன, பணத்தை தரீங்களா இல்லை நாங்கள் போலீஸ் வரைக்கும் போகணுமா அப்படின்னு கேட்கும்போது உடனே இங்கே சன்னாசியும், நீங்கள் அண்ணனை பற்றி புரிஞ்சிக்காமல் பேசுகிறீங்க, அந்த செல்லப்பாண்டி எங்கள் சம்மந்தி, அவருக்குன்னு ஒரு பொறுப்பை கொடுத்தோம், ஆனால் அவர் தான் பொய் சொல்லி பணத்தை வாங்கியிருக்காரு, எங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தமே இல்லை, அப்புறம் நீங்கள் இங்கே வந்து நின்று பிரச்சனை செய்கிறது பணத்தை கேட்குறதுன்னு சொன்னால் எங்களுக்கு ஒன்றும் புரியலையே தவிர்த்து நாங்கள் இதில் ஒன்றும் செய்ய முடியாது. பணத்தை கொடுக்கும்போது நீங்கள் வீடு தேடியா வந்து கொடுத்தீங்க, இல்லை ராஜாங்க அண்ணனை கேட்டு கொடுத்தீங்களா? செல்லப்பாண்டியை நம்பி ஏமாந்தது உங்கள் பிரச்சனை. நீங்களா ஏமாந்து கவனமே இல்லாமல் இருந்துட்டு இப்போ இங்கே வந்து நின்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்ல, இவங்க கிட்டலாம் இப்படி பேசி ஒரு பிரயோஜனம் கிடையாது. பெரிய பொறுப்பில் இருக்கிறதுனால யாரை வேணா ஏமாற்றலாம், என்ன வேணா செய்யலான்னு இவங்க குடும்பத்தில் உள்ளவங்க நினைக்கிறாங்க. இந்த ராஜாங்கத்துக்கு சரியான பாடம் புகட்டணும்னா இவருக்கு கிடைச்ச பொறுப்பே இருக்கக்கூடாது, தலைவர்கிட்ட சொல்லிட வேண்டிதான். அது மட்டும் இல்லாமல் இங்கே போலீஸ்கிட்டையும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் இவங்களை பற்றின உண்மை எல்லாருக்கும் தெரிய வரும். இவங்களை சும்மா விடவே கூடாது அப்படின்னு ரொம்ப பெரிய பிரச்சனை செய்யணும்னு போஸ் மூலமாக வந்த ஆளுங்க முடிவெடுக்கிறாங்க. சேது எவ்வளவோ சொல்லியும் அவங்க கேட்குற மாதிரியே இல்லை. உடனே சாவித்திரியும், பாத்தியானே, நீ யாரை ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சியோ, யார் தான் இந்த வீட்டுக்கு முக்கியமானவங்கன்னு நினச்சியோ, அந்த குடும்பமே நம்மளை அவமானப்படுத்திட்டாங்க. வரவங்க போகிறவங்கன்னு தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு எல்லாரும் வீடு தேடி வந்து என்னென்னமோ பேசிட்டு போகிறாங்க. நீ வேற ஒரு நல்ல பெரிய பொறுப்பில் இருக்க, உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா தலைவர் உன்னை பற்றி என்ன நினைப்பாரு? அப்புறம் உனக்கு இந்த வேலையே இருக்காதே. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வேணும்னே செல்லப்பாண்டி இப்படி ஏமாத்திருக்கான். உன் பேரை சொல்லி அந்த செல்லப்பாண்டி எப்படி பணம் வாங்குவான்? அவன் ஏமாத்துறதுக்கு நீ அவமானப்பட்டு நிற்கணுமா? இன்னும் அந்த தமிழ் வீட்டுக்கு வந்ததுனால வீட்டில் எம்பிட்டு பெரிய பிரச்சனை நடக்க போகுதோ, என் அண்ணன் எங்கெல்லாம் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க போறாரோ தெரியலையே. சேது, இதுக்கெல்லாம் காரணம் அந்த தமிழ் செல்வி தான். இப்போவாது உனக்கு நல்லா புரியுதுல அப்படின்னு சாவித்ரி எப்பெல்லாம் இங்கே அவங்களுக்கு தமிழை பற்றி தப்பாக பேசணும்னு நினைக்கிறாங்களோ இங்கே சேதுக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால சேதுக்கு தமிழ் செல்வி மேலே ரொம்பவே கோவம் வருது. போஸ் நினச்ச மாதிரியே அங்கே வந்து பிரச்சனை செஞ்ச எல்லாரும் ராஜாங்கம் அந்த பொறுப்பில் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே வேணும்னே போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாங்க. இந்த பிரச்சனையை ரொம்ப பெருசாக்கணும், அந்த குடும்பமே அவமானப்பட்டு நிற்கணும்னு போஸ் நினச்ச மாதிரியே ரொம்ப நல்லா நடக்குது. அங்கே போலீஸும் வராங்க. ராஜாங்கத்தை விசாரிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போகணும்னு இங்கே ராஜாங்கத்தை கூட்டிகிட்டு வரும்போதே அங்கே தமிழ் செல்வி செல்லப்பாண்டியோட வந்து நிற்கிறாங்க. சார், இதுக்கு மேலே என் மாமனார் குடும்பத்தை அவமானப்படுத்தாதீங்க. யார் தப்பு செஞ்சாங்கன்னு விசாரிக்க தானே கூட்டிகிட்டு போகிறீங்க. சொல்லப்போனால் என் மாமனார் மேலே தப்பு இல்லை சார், அவரை விட்டுருங்க. தப்பு செஞ்சது எல்லாமே என் அப்பா செல்லப்பாண்டி தான். இவர் தான் என் மாமனார் பேரை சொல்லி எல்லார்கிட்டையும் பணம் வாங்கி ஏமாற்றி இப்படிப்பட்ட பிரச்சனை செஞ்சிட்டாரு. எந்த தப்பும் செய்யாத என் மாமனாரை நீங்கள் கூட்டிகிட்டு போக கண்டிப்பாக நான் விட மாட்டேன். ஏன்னா அவர் ரொம்ப பாவம், அவர் எம்பிட்டு பெரிய பொறுப்பில் இருக்கார். தன்னுடைய வேலையில் நேர்மையாகவும் உண்மையாகவும் ராஜாங்க ஐயா இருக்கிறாரு. அவரை நீங்கள் கூட்டிகிட்டு போனால் அது அவருக்கு மட்டும் இல்லை, இந்த வீட்டில் உள்ள எல்லாருக்கும் அவமானத்தை தேடி தரும். அப்படி நடக்க நான் விட மாட்டேன். என்னதான் நான் இந்த வீட்டு மருமகளாக இல்லைனாலும் ஏன் அப்பாவால் ராஜாங்கம் வீட்டில் உள்ளவங்களுக்கு பிரச்சனை வரவே கூடாது. தப்பு செஞ்சது என் அப்பா தாசர்னு சொல்லும்போது, என்னம்மா சொல்கிறீங்க, திடீர்னு நீங்கள் வேற இங்கே வந்து என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, ஆமாம் என் அப்பா தான் மற்றவங்க கிட்ட இப்படி ஏமாற்றி வேலை வாங்கி தரேன்னு சொல்லி என் மாமனார் பேரை சொல்லி பணம் வாங்கியிருக்காங்க. எத்தனையோ முறை அவங்கெல்லாம் வீடு தேடி வந்து பிரச்சனை செஞ்சுருக்காங்க.
நான் அவங்க கிட்டலாம் பேசுகிறேன், எப்படியாவது பணத்தை நான் திருப்பி தரேன் சார். என் மேலே நம்பிக்கை வச்சு தப்பு செய்யாத என் மாமனாரை விடுங்க. அவர் எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்காரு, அவரை கூட்டிகிட்டு போய் விசாரிக்கிறதா அப்படின்னு சொல்லும்போது இங்கே சேது ரொம்ப கோவமா, உன் குடும்பத்தால் இன்னும் எவ்வளோதான் அவமானப்பட போகிறோமோ தெரியல. உன் மேலே உள்ள சந்தேகத்துலேயும் நீ செஞ்ச தப்பாலையும் நாங்கள் உன்னை இன்னும் எந்த பிரச்சனையும் செய்யாமல் எங்கள் வேலையை தானே பார்த்துட்ருக்கோம். ஆனால் உன் குடும்பம் எங்களை நிம்மதியாக வாழவே விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி திட்டும்போது இங்கே தமிழ் செல்வி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. செல்லப்பாண்டியை பார்த்து தமிழ் செல்வி அழுகுறாங்க. உடனே இங்கே சாவித்ரியும் தமிழ் செல்வியை திட்டுறாங்க. நீ தான் பொய் சொல்லி எங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டு நாங்கள் யாரும் வேண்டான்னு கிளம்பி போயிட்டியே, அப்புறமும் மொய் விருந்து வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ண, குடும்பத்தை தலகுனிய வச்ச, இப்போயும் உனக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லி எங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறியா? அப்படி என்னதான் உங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் செஞ்சிட்டோம்? நீயும் உன் குடும்பமும் சேர்ந்து தானே எங்களை ஏமாத்துனீங்க. பாரு என் அண்ணன் தலை குனிஞ்சு நிற்கிறாரு அப்படின்னு எல்லாருமே இங்கே தமிழ் செல்வியும் அவங்க குடும்பமும் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம்னு தமிழ் மேலேயும் செல்லப்பாண்டி மேலேயும் உள்ள கோவத்தில் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி அங்கே பணம் கொடுத்த எல்லாருமே அங்கே வரும்போது அங்கே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, யாராவது என் மாமனாரை தப்பாக பேசி செய்யாத தப்புக்கு அவரை போலீஸ்கிட்ட மாட்டி விடணும்னு நினச்சா நான் சும்மா விட மாட்டேன். ஏன்னா செஞ்ச தப்பெல்லாம் என் அப்பா தானே, அவர்கிட்ட பணம் கேட்குறத விட்டுட்டு எந்த தப்பும் செய்யாத என் மாமனார் வீட்டில் வந்து எதுக்கு பிரச்சனை செஞ்சீங்க, ஏன் அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு தமிழ் செல்வி கேள்வி கேட்கும்போது உடனே இங்கே செல்லப்பாண்டியும், என்னங்கய்யா நீங்கள், நான் தான் பணத்தை திருப்பி தரேன்னு சொன்னேனே, இங்கே சம்மந்தி சொல்லி நான் பணத்தை வாங்கவே இல்லை, நானே தான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் ஏமாற்றிட்டேன். பணத்தை திருப்பி தராமல் ஏமாத்துறது நான் தான், என்ன மன்னிச்சிருங்க, போலீஸ்கிட்ட என்ன மாட்டி விட்டுருக்கணும், அதை விட்டுட்டு இந்த பிரச்சனையை பற்றியே தெரியாமல் இங்கே என் சம்மந்தி வீட்டில் வந்து இப்படி எங்களை தலகுனிய வச்சுட்டீங்களே அப்படின்னு வந்தவங்க கிட்டலாம் சொல்லும்போது, அது எப்படி செல்லப்பாண்டி நீயே வந்து எங்களை ஏமாற்ற முடியுமா என்ன? ராஜாங்க ஐயா மூலமாக தானே நீ வந்து எங்ககிட்ட பணத்தை வாங்கியிருக்க, நாங்கள் ஒன்றை நம்பியா தந்தோம், ராஜாங்க ஐயா பேரை சொல்ல போய் தானே நம்பி கொடுத்தோன்னு சொல்கிறாங்க. எல்லாமே ஏன் தப்பு தான், என் பொண்ணோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காம சம்மந்தி வீடை பற்றி யோசிக்காம நான் செஞ்ச தப்பால் இங்கே அவமானப்பட்டு நிற்கிறது என் குடும்பமும் இங்கே வந்து ராஜாங்க ஐயா குடும்பமுமாக தான் இருக்குது, என்னை மன்னிச்சிருங்க, நான் தான் தப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் தப்பு செஞ்ச செல்லப்பாண்டியும் ஒத்துக்கிறாரு. உடனே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, இதுலேயே உங்களுக்கு புரியலையா? நீங்கள் எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போங்க, அவர் செஞ்ச தப்புக்கு என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனால் என் மாமனார் வீட்டில் உள்ளவங்க ரொம்ப பாவம், தப்பு செய்யாத அவங்கள நீங்கள் அவமானப்படுத்தாதீங்கன்னு போலீஸ் முன்னாடி அழுதுகிட்டே தான் அப்பா தான் தப்பு செஞ்சாங்கன்ற மாதிரி சொல்லி இங்கே செல்லப்பாண்டியன் உண்மையை ஒத்துக்கிட்டதுனால வேற வழி இல்லாமல் ராஜாங்கத்தை விட்டுட்டு செல்லப்பாண்டியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே உள்ளவங்களும் இங்கே வந்து ராஜாங்கம் பேரை சொல்ல தான் இந்த செல்லப்பாண்டிக்கிட்ட பணம் கொடுத்தோம், ஆனால் இப்போ பணமும் கிடைக்காது போலயே செல்லப்பாண்டியை போலீஸ் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. தமிழ் செல்வி உண்மை எல்லாத்தையும் நிரூபிச்சிட்டா. அது மட்டும் இல்லாமல் போஸ் சொல் பேச்சை கேட்டு வந்தது பெரிய தப்பாக போச்சு. இனி ராஜாங்க ஐயா சேதுன்னு இவங்க எல்லாரும் கோவப்பட்டாங்கன்னா நம்ம நிலமை என்ன ஆகுறது அப்படின்னு அங்கே வந்த எல்லாருமே உடனே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே தமிழ் செல்வி எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு நிற்கிறாங்க. ராஜாங்க குடும்பத்தில் உள்ளவங்க தமிழ் செல்வியை பார்த்து முறைச்சிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்ப ராஜாங்கம் மட்டும் சொல்கிறாரு, நீ உண்மையை சொல்லியிருக்க, அதனால நான் உன்னை எதுவும் தப்பாக பேசாமல் போகிறேன். ஆனால் செல்லப்பாண்டியால் நான் ரொம்ப அவமானப்பட்டுட்டேன். போதும் தமிழ் செல்வி, இனி உங்கள் வேலையை பாருங்க. என் பேரை சொல்லி இந்த மாதிரி ஏமாத்துற வேலைலாம் இனி செல்லப்பாண்டி செஞ்சால் அவ்வளவுதான். ஏன்னா நீ இப்போ என் பையன் சேதுவோட மனைவியாகவும் இல்லை, இந்த வீட்டில் மருமகளாகவும் இல்லை. இந்த குடும்பத்துக்கு எவ்வளோ செய்ய முடியுமோ எல்லாம் செஞ்சு எங்களை அவமானப்படுத்திட்டீங்க. இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் வராமல் தமிழ் செல்வி நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு ராஜாங்கமும் சொல்லிட்டு போக தமிழ் செல்வி தான் அப்பாவை போலீஸ் கூட்டிகிட்டு போகிறத பார்த்துட்டு கண் கலங்கி நிற்கிறாங்க. என் மாமனார் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபித்தேன், ஆனால் என் அப்பா இப்படி அவமானப்பட்டு நிற்கிறாரேன்னு தமிழ் செல்வியால் தாங்கிக்க முடியாமல் அழுகுறாங்க. வசந்தி செல்லப்பாண்டியோட அம்மான்னு தமிழ் செல்வி இப்படி செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்ததால் ரொம்பவே அழுகுறாங்க. தமிழ், உன் மாமனார் வீட்டில் உள்ளவங்க உன்னை மதிக்கிறதே இல்லை, உன்னை மருமகளாக ஏற்றுக்க கூடாதுன்னு சேதுவையும் உன்னையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீ உங்கள் அப்பாவையே போலீஸில் மாட்டி விட்டுட்டு வந்திருக்கிறியேன்னு சொல்ல, அம்மா நியாயம் என் மாமனார் பக்கம்லாம் இருக்குது, நான் அப்புறம் பொய் சொல்லவா முடியும்? இப்போ என் மாமனார் வீட்டில் எல்லாரும் நிம்மதியாக இருப்பாங்க, இல்லைனா நம்ம குடும்பத்தையே வந்து அவமானப்படுத்துவாங்க. அதுக்காக தாம்மா உண்மையை சொல்லி அப்பாவை பற்றி நான் சொல்லிட்டு வர வேண்டியதாயிருச்சு. தப்பு செஞ்ச அப்பா இப்போ சரியான பதில் கிடச்சிருக்கு, நீ அமைதியாக இருமா. அப்பாவால் நம்ம குடும்பத்துக்கும் நல்லதில்லை, எனக்கும் நல்லதில்லை, அவர் அங்கேயே இருக்கட்டும், இனியாவது அவரால் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்குதான்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தமிழ் செல்வி சொன்னாலும் இங்கே செல்லப்பாண்டியை நினச்சி மனசு வேதனைப்படுறாங்க. காலேஜுக்கு போன தமிழ் செல்வி எப்பயும் போல் அவங்க ஃப்ரெண்டுங்க கிட்டலாம் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க பக்கத்தில் இருக்கிற அந்த சாவித்திரி அனுப்பின ஆள் அந்த அம்மாவும் அவங்க ஃபோனில் இவங்க என்ன பேசுகிறாங்கன்றத அவங்க வந்து ஆதாரமாக எடுத்துகிட்ருக்காங்க. அந்த பக்கமாக திரும்பி பார்த்த தமிழ் செல்வி, இவங்க எப்போ பார்த்தாலும் என் பின்னாடியே நிற்கிறாங்க, இவங்க யாரு தான் முதல்ல, எதுக்காக இப்படி செய்கிறாங்க? ஏற்கனவே நான் பேசி சிரிக்கிறத கூட அந்த சேது தப்பாக நினைக்கிறான், சந்தேகப்படுறான், இதில் இவங்க என்ன செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அந்த ஆதாரத்தை எடுக்கிற சாவித்திரி அனுப்புன அந்த அம்மாவையே இங்கே தமிழ் செல்வி பார்க்குறாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க, ஜெனி எனக்கு என்னவோ சரியாக படலை, ஏன்னா இந்த அம்மா ஏதோ நம்ம பேசுகிறத தான் அவங்க ஆதாரமாக எடுக்கிற மாதிரி தோணுது. யாரோ அந்த ராஜாங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு நம்ம பேசுகிறது சிரிக்கிறது நான் யார் யார்கிட்ட பேசுகிறேன்னு எல்லா ஆதாரத்தையும் அனுப்பிட்டுருக்காங்க. ஒரு வேளை அது இவங்களா இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது அதுக்குடனே இங்கே வந்து ஜெனி சொல்கிறாங்க, அப்படியா சொல்கிறீங்க தமிழ் செல்வி? இது வரைக்கும் நானே கவனிக்கல, ஆனால் நீங்கள் பேசுகிற எல்லாமே அங்கே சேதுவுக்கு தெரியுதுன்னா கண்டிப்பாக யாரோ தெரிஞ்சவங்க தான் இந்த மாதிரி ஆதாரத்தை அனுப்புகிறாங்க. ஒருவேளை நீங்கள் நினைக்கிற மாதிரி இவங்க அந்த மாதிரி ஒரு வேலையை செய்வாங்களோ, நம்ம பார்த்துடலாம், நீங்கள் இங்கேயே இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு ஜெனியும் போகிறாங்க. அந்த சமயம் ஜெனி வரதை கவனிக்காமல் தமிழ் செல்வியை மட்டுமே கவனமாக பார்த்துட்டு ஆதாரத்தை எடுத்துகிட்டு இருக்கும்போது ஜெனி அந்த அந்த சாவித்திரி அனுப்புன அந்த அம்மாவோட ஃபோனை வாங்கி பார்த்துட்டு பேரதிர்ச்சியோட தமிழ்செல்வி இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட உடனே அந்த அம்மாவும் என் ஃபோனை கொடுங்கன்னு சொல்லும்போது, நீங்கள் என்ன வேலை செஞ்சிட்ருக்கிறீங்க தமிழ்செல்வி, நீ சந்தேகப்பட்டது சரிதான், இவங்க நீ என்ன செய்கிறன்ற எல்லா ஆதாரத்தையும் வச்சுருக்குறாங்க. ஆமாம், இதெல்லாம் நீங்கள் யாருக்கு அனுப்புறீங்க அப்படின்னு கேட்க தமிழ்செல்வி அந்த ஃபோனை வாங்கி பார்க்க அது எல்லாமே சாவித்திரியோட ஃபோனுக்கு தான் அனுப்பியிருக்கிறது தமிழ்செல்விக்கு தெரிய வந்த உடனே கோவத்தில் அந்த அம்மாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. நான் நினச்சேன் யாரோ ஒருத்தங்க தான் நான் செய்கிற எல்லாத்தையுமே அங்கே சேது வீட்டில் உள்ளவங்களுக்கு சொல்கிறாங்கன்னு. ஆனால் இதே இடத்துல இருந்துக்கிட்டு தினமும் இந்த வேலை தான் செஞ்சிட்ருக்கிறியா? பாரு ஜெனி, நானும் சக்தியும் பேசுகிற எல்லா ஆதாரமும் இவங்ககிட்ட இருக்குது. அதனால தான் அந்த சேது என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சந்தேகப்பட்டுட்டு இருக்கான். இப்படிப்பட்ட வேலை செய்ய அசிங்கமா இல்லை அப்படின்னு எல்லார் முன்னாடியும் தமிழ் செல்வி அந்த அம்மாவை வெளுத்து வாங்கும்போது, என்னை விட்டுருமா தமிழ், நான் வேணும்னே இப்படி செய்யலை, பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் இப்படி செஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் நீயும் சேது தம்பியும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுந்தாமா அந்த சாவித்திரி நிறைய பணம் தரேன்னு சொன்னாங்க. நானும் வேற வழி இல்லாமல் எத்தனை நாள் தான் இப்படியே கஷ்டப்படுறது, எனக்கும் பசங்க இருக்காங்க, படிக்க வைக்கணும், நிறையா பண தேவை இருக்குது, அதனால தாம்மா ஒத்துக்கிட்டேன். அதனால தான் நீ காலேஜுக்கு என்னைக்கு வந்தியோ அன்னையிலேருந்து அந்த சக்தி கிட்ட பேசுனது, சக்தி உன்னை பற்றி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுனதுன்னு எல்லாத்தையுமே ஆதாரமாக அந்த சாவித்திரிக்கு அனுப்புனேன். என்னை விட்டுருங்கம்மா, இதுக்கு மேலே உங்கள் வழியில் தலையிட மாட்டேன், உங்களை பற்றி எதையும் அந்த சாவித்திரிக்கு அனுப்பவும் மாட்டேன். எனக்கும் குடும்பம் இருக்குது, நீங்கள் என்னை பற்றி யார்கிட்டையாவது சொல்லி பிரச்சனை வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், அதுவும் சேதையாக்கு தெரிஞ்சால் இன்னும் பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லும்போது, எல்லார பற்றியும் தெரியுது, ஆனால் தைரியமாக இப்படிப்பட்ட வேலையை செஞ்சுருக்கீங்க, சக்தி இங்கே வா அப்படின்னு சொல்லி தான் ஃப்ரெண்டு சக்தியவும் கூப்பிட்டு நடந்ததெல்லாம் சொல்லும்போது, நான் அப்போவே நினச்சேன் இவங்க நீ எங்கே இருக்கிறியோ அங்கேயே தான் வந்து நிற்பாங்க. நானும் பெருசாக நினைக்கல, இங்கே வேலை பார்க்குறவங்க தானேன்னு அமைதியாக இருந்துட்டேன் தமிழ் செல்வி. ஆனால் இப்படிப்பட்டவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது தெரியுமா அப்படின்னு சக்தி, ஜெனி, தமிழ் செல்வின்னு 3 பேரும் அங்கே அந்த சாவித்திரி அனுப்புன அந்த அம்மாவை வெளுத்து வாங்குறாங்க. நான் வேணும்னா இந்த காலேஜுக்கு இனி வேலை பார்க்கவே வரலை, நான் இங்கே வேலை பார்க்குறதுனால தானே நீங்கள் எல்லாரும் என்னை திட்டுறீங்க, ஆனால் இங்கே இருக்கிறவங்க கிட்ட என்னை சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, இனி என் பக்கம் நீ வரக்கூடாது, நான் என்ன செய்கிறேன் என்ன பண்ணலைன்னு நீ என்னை பற்றி எதையும் அந்த சாவித்திரிக்கு அனுப்பக்கூடாது, அப்படி ஏதாவது செஞ்ச உனக்கு இந்த வேலை இல்லை எந்த வேலையும் கிடைக்காது, உன் குடும்பத்தையும் நீ பார்த்துக்க முடியாது, அப்படி செஞ்சிருவேன். ஏன்னா நீ செஞ்சது பெரிய தப்பு, உன் மேலே நீ செஞ்ச தப்புக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அப்புறம் உன் குடும்பம் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கணும், இதெல்லாம் உனக்கு தேவையா? இனி என் வழியில் தலையிட்ட அவ்வளவுதான், உன்னால் என் வாழ்க்கையில் எம்பிட்டு பெரிய பிரச்சனை வருது தெரியுமா? அந்த சேதுலாம் ஒரு ஆளுன்னு அவன் என்னை சந்தேகப்பட்டு அவமானப்படுத்துகிறான், எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற எல்லாரையும் இந்த ஆதாரத்தை காமிச்சு திட்டுறான், இதெல்லாம் தேவையா எனக்கு அப்படின்னு சொல்லும்போது, வேண்டாம்மா நீங்கள் போலீஸ்கிட்டலாம் போயிடாதீங்க, நான் திருந்தி இனி என் வேலையை மட்டும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே சக்தியும் வேண்டாம் வேண்டாம், இந்த மாதிரி ஆளுங்க பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, திருந்த மாட்டாங்க தமிழ் செல்வி, நீ இங்கே படித்து முடிக்கிற வரைக்கும் இவங்களால் உனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா போலீஸில் மாட்டி விட்டால் தான் இவங்களுக்கெல்லாம் புரிய வரும் நம்ம யாருன்னு, நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கிற, நான் ஏதோ தப்பாக கூட பேசியிருக்கலாம், நான் முன்னாடி உன்னை விரும்பினது உண்மை, ஆனால் அதுக்குன்னு இப்போ உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்குன்னு ஒரு வாரிசு வரப்போகுது, நீ நல்லா இருக்கணும் தான் நினைப்பேன், ஆனால் இப்படிப்பட்டவங்களால உன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி அங்கே சாவித்ரி அனுப்புன அந்த அம்மாவை வசமாக போலீஸில் இங்கே தமிழ் செல்வி மாட்டி விட்டுடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனி இப்படிப்பட்ட ஆதாரம் சாவித்ரிக்கு போகாத மாதிரியும் செஞ்சிடுறாங்க. சாவித்ரி வீட்டில இருந்து என்ன இன்னைக்கு அந்த தமிழ் செல்வி காலேஜுக்கு போய் என்ன செஞ்சா, யார்கிட்ட பேசினான்னு எதையுமே அந்த அம்மா அனுப்பவே இல்லை. சரி ஃபோன் பண்ணி பார்ப்போமான்னு யோசிக்கும் போது தமிழ்செல்வி ரொம்ப கோவமாக ராஜாங்க வீட்டில் வந்து நிற்கிறாங்க. அங்கே ராஜாங்க வீட்டுக்கு தமிழ்செல்வி வரதை பார்த்துட்டு அப்பத்தா ரொம்ப பதட்டமா, தமிழ் என்னாச்சு, மறுபடியும் பிரச்சனையான்னு கேட்க, அப்பத்தா அந்த சாவித்திரியை கொஞ்சம் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, சாவித்திரி கிட்ட நீ என்ன பேசணும், வீட்டில் எல்லாரும் உன் குடும்பத்து மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, நீ வேற ஏமா பிரச்சனை செய்கிறேன்னு கேட்க, நான் ஒன்றும் வேணும்னே பிரச்சனை செய்ய வரல அப்பத்தா, இங்கே ராஜாங்க மாமாவுக்கு வந்த பிரச்சனைக்கே முற்றுப்புள்ளி வச்சது நான் தான், ஆனால் என் வாழ்க்கையில சாவித்திரி தலையிட்டா நான் எப்படி சும்மா இருக்க முடியும், கூப்பிடுங்க அவங்கள அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சாவித்திரி, தாமரை, ஈஸ்வரின்னு எல்லாருமே அங்கே வந்து நிற்கும்போது ராஜாங்கம் முன்னாடியே ரொம்ப தெளிவாக சாவித்திரியை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. உங்ககிட்டலாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் என் வேலையை பார்த்துட்டு படிப்பில் மட்டும்தான் கவனமாக இருப்பேன்னு. நீங்கள் எதுக்கு நான் என்ன செய்கிறேன்னு பார்க்க அங்கே ஆளெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறீங்க? அந்த அம்மாவோட ஃபோன் என்கிட்ட தான் இருக்குது, இனி என்னை பற்றின எந்த ஆதாரமும் உங்கள் ஃபோனுக்கு வராது. இப்படி செய்ய அசிங்கமா இல்லை? நீ யார் முதல்ல? நான் என்ன செய்யறேன்னு பார்க்கறதுக்காக இப்படி ஆளுங்களெல்லாம் அனுப்புறியே, உன்னை என்னென்னு சொல்றது? உனக்கு முதல்ல என்ன தகுதி இருக்கு? நான் படிச்சு முன்னேறணுன்ற ஒரே கவனத்துல இருக்கேன். நான் வந்து தப்பு செய்யறேன்னு சேதுக்கிட்ட சொல்லி புரிய வச்சு என்னை அவமானப்படுத்துறதுக்கு நீ என்னெல்லாம் செய்யற? அது மட்டும் இல்லை, இந்த ஃபோனில் இருக்கிற எல்லா ஆதாரத்தையும் கொஞ்சம் பாருங்கன்னு ராஜாங்க முன்னாடி காமிச்சிட்டு, இந்த மாதிரி ஒரு அம்மாவை அனுப்பி நான் என்ன செய்கிறேன், யார்கிட்ட பேசுகிறேன்னு ஒவ்வொன்றையும் ஆதாரமாக இவங்க ஃபோனுக்கு அனுப்ப அதை சேதுக்கிட்ட காமிச்சு என்னை பற்றி இவங்க தப்பு தப்பாக சொல்லி கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட அவங்களெல்லாம் நல்லவங்கன்னு வீட்டில் வச்சுருக்கிறீங்க, ஆனால் நான் என்னவோ பொய் சொல்லிட்டேன்னு என்கிட்ட பேசாமல் என்னையும் சேதுவையும் பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் என் மேலே சந்தேகம் வேற படுறீங்க. இப்போ சொல்கிற சாவித்ரி, நீ அனுப்பின ஆளை நான் போலீஸில் மாட்டி விட்டுட்டேன். உன்னையும் அப்படி மாட்டி விட எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் சொன்னதை மட்டும்தான் செய்வேன். என் படிப்புக்கோ இல்லை என் வாழ்க்கைக்கோ நீ பிரச்சனை செஞ்ச அப்புறம் பெரிய வீட்டில் இருக்கன்னு கூட பார்க்க மாட்டேன். ஏற்கனவே அவமானப்பட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில் போனவ தானே நீ. உனக்கெல்லாம் எதுக்காக நான் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும்? உன்னையும் சீக்கிரமாகவே போலீஸில் மாட்டி விடுவேன். என் வழியில் நீ தலையிட்ட அவ்வளவுதான்னு சொல்ல உடனே தாமரை, என்ன பேசுகிற தமிழ், கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசு, இல்லைன்னா அவ்வளவுதான்னு சொன்ன உடனே இங்கே சாவித்திரியை பலார்னு வெளுத்து வாங்கிட்டு, இதுக்கு மேலே உன் அம்மாவுக்கு எதுக்கு மரியாதை?
செஞ்சதே பெரிய தப்பு, இதில் நான் உங்கள் அம்மாவுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்கணுமா? அவமானப்படுத்தி பேசி நல்லா வெளுத்து வாங்குறதுக்காக தான் வந்தேன். பார்த்தீங்களா இந்த வீட்டில் உள்ளவங்க நான் என்ன செய்கிறேன்னு பார்க்கறதுக்காக அந்த அம்மாவெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்க இப்போ போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அந்த நிலமை சாவித்திரிக்கு வரக்கூடாதுன்னா என் வழியில் நீங்கள் யாரும் தலையிடக்கூடாது. நான் ஒன்றும் என் படிப்புக்காக பணத்தை கேட்டு வந்து நிற்கல, உங்கள் வீட்டு வாரிசை சுமக்கிறேன்னு உரிமையோட வந்து நிற்கல. எனக்கு நீங்கள் பிரச்சனை செஞ்சா நானும் பெரிய பிரச்சனை செய்வேன்னு சொல்லிட்டு போகிறதுக்காக வந்தேன் அப்படின்னு வெளுத்து வாங்குறாங்க சாவித்திரி. அவமானப்பட்டு கோவத்தில் நிற்க உடனே ராஜாங்கம், என்ன சாவித்திரி இது? எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தப்பு செஞ்சது தன்னுடைய அப்பாவாகவே இருந்தாலும் போலீஸ்கிட்ட அந்த செல்லப்பாண்டியை மாட்டி விட்டுட்டு எல்லார் முன்னாடியும் என் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபித்தது தமிழ்செல்வி. இந்த வீட்டு மருமகளாக வரக்கூடிய உரிமை இல்லைனாலும் தமிழ்செல்வி இப்படி படிக்கும்போது எங்கே போகிறாங்கன்னுலாம் பார்க்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லையே. இந்த வீட்டில் எல்லா வசதியோடையும் இருக்கிறதுனால மறுபடியும் உன் வேலையை காட்டுறியா, இல்லை மறுபடியும் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறியா? இதுக்கு மேலே சாவித்திரி ஏதாவது செஞ்ச அவ்வளவுதான். உன் பொண்ணு வாழ்க்கையை பாரு. நீ இங்கே போனா போதும் தான் தங்கிட்டு இருக்க. இன்னும் உன்னை என் தங்கச்சியா நான் ஏற்றுக்கவே இல்லை. தமிழ் செல்வி படித்து முன்னேறணும்னு நினைக்கிறா, அதுக்கு பிரச்சனை செய்ய நீ யாரு சாவித்ரி? ஏற்கனவே சேது ரொம்ப குழப்பத்தில் இருக்கான். இதில் தமிழ் செல்வியை பற்றி தப்பாக பேசி ஆதாரத்தை காமிக்கிறேன்னு அப்போ சேது மனசை மாத்துனதெல்லாம் நீதானா அப்படின்னு கேள்வி கேட்க, அண்ணே அது வேற ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லும் போதே அமைதியாரு, இதுக்கு மேலே ஏதாவது பொய் சொல்லி சமாளிக்கலன்னு நினச்சேன்னா அவ்வளவுதான். அதான் தமிழ் செல்வி ஆதாரத்தோட வந்து அந்த அம்மாவையும் போலீஸ்ல மாட்டி விட்டு தெளிவா என்ன நடந்ததுன்னு வந்து சொல்றாளே, இதுலதான் உண்மை இருக்கே தவிர்த்து நீ சொல்றது எல்லாமே பொய்யாதான் இருக்கு சாவித்ரி. இதுக்கு மேலையும் தமிழ் செல்வி வாழ்க்கையில நீ தலையிடாத, பிரச்சனை செய்யாத. சொல்ல போனா தமிழ் செல்வியோட பணத்தை யாரோ எடுத்துட்டதா அங்க சேது கூட அந்த ஆளை வெளுத்து வாங்கி பணத்தை திருப்பி வாங்கி கொடுத்ததா கேள்விப்பட்டோமே, அப்ப அந்த ஆளையும் அனுப்புனது நீதானா? ஏன்னா தமிழ் செல்வி படிக்கக்கூடாதுன்னு தானே நீயும் தாமரையும் நினைக்கிறீங்க அப்படின்னு ராஜாங்கம் சந்தேகத்தோட கேள்வி கேட்க, ஏற்கனவே அவமானப்பட்ட சாவித்ரி, அண்ணே அது நான் இல்லைண்ணே அப்படின்னு பொய் சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனா ராஜாங்கம் சாவித்ரியை நம்பாம தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி வெளுத்து வாங்கினதால பதில் பேச முடியாம தமிழ் செல்வி பேசின பேச்சால அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிறாங்க சாவித்ரியும் தாமரையும்.